நேத்து பாம்பன் தூக்கு பாலத்தை திறந்து வச்ச மோடி அவர்கள் அங்க இருந்து அப்படியே ராமநாத சுவாமியை தரிசனம் செஞ்சுட்டு ஒரு பொதுக்குழு கூட்டத்திலையும் அவரு கலந்துகிட்டு இருந்தாரு. இப்படி இருக்க அந்த கூட்டத்துல அண்ணாமலை அவர்கள் பங்கு பெறல. ஆனாலுமே அண்ணாமலை அவரை பத்தி சூசகமாக நரேந்திர மோடி அவர்கள் பேச அங்க உட்கார்ந்துட்டு இருந்த திமுக எம்பிக்கள் அதே போல அதிமுகவினர்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடையிற மாதிரி தான் மோடி அவருடைய கடைசி ஒரு சில நிமிடங்கள் ஸ்பீச் அமைஞ்சிருந்தது. அந்த வகையில ஃபர்ஸ்ட் வணக்கம் அப்படின்னு நம்ம தமிழ்ல பேசிதான் மோடி அவர்கள் அவருடைய பேச்சை துவங்கியிருந்தாரு. இதுல நான் ராமேஸ்வரத்துல இருந்து ஒட்டுமொத்த இந்திய மக்கள் எல்லாருக்குமே என்னுடைய ராம நவமி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த ராம நவமி தினத்துல ராமநாத சுவாமியை இன்னைக்கு நான் தரிசனம் செஞ்சதை என்னுடைய வாழ்நாள் மிகப்பெரிய பாக்கியமாக கருதுறேன் அப்படின்னு மோடி அவர்கள் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு சுமார் 8500 கோடி ரூபாய் வளர்ச்சி நிதியை தமிழகத்துக்கு இந்த நேரத்துல தர்றதையும் நான் மிகப்பெரிய மகிழ்ச்சியாகவும் பாக்கியமாகவும் கருதுறதா மோடி அவர்கள் சொல்லியிருந்தாரு. மேலும் அப்துல் கலாம் அவர் பிறந்த இந்த மண்ணுல அமைஞ்சிருக்க முதல் பாம்பன் பாலம் தான் ஆசியாவிலேயே முதல் முதல்ல தூக்கு செங்குத்து பாலம். இப்படி ஆன்மீகமும் அறிவியலும் ராமேஸ்வரத்துல தான் ஒன்றோடு ஒன்றாக கலந்திருக்கு. இந்த பாம்பன் தூக்கு பாலம் நிச்சயமா ராமேஸ்வரம் அடுத்த கட்ட மிகப்பெரிய வளர்ச்சிக்கு நிச்சயமாக மிகப்பெரிய அளவுல உதவியாக இருக்க போகுது. மேலும் கடந்த 10 வருஷத்துல இந்திய நாடு 2 மடங்கு உயர்ந்திருக்கு. நாட்டின் பொருளாதாரம் பன்மடங்கு உயர்ந்திருக்கு. இதுல தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய பங்கு இந்தியா உயர்ந்ததுல இருக்கு அப்படின்னு மோடி சொல்லியிருக்காரு. இதுல கடந்த 10 வருஷத்துல மத்த மாநிலங்களுக்கு வழங்கின நிதியை விட தமிழகத்துக்கு 2 மடங்கு அதிக நிதிகளை மோடி அரசு தந்திருக்கிறதாகவும் இந்த இடத்துல மோடி நினைவு கூர்ந்திருக்காரு. மேலும் ரயில்வே துறையை தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மேம்படுத்துறதுக்காகவே கிட்டத்தட்ட இது வரைக்கும் முந்தைய காங்கிரஸ் ஆட்சியில ஒதுக்குனதை விட பாஜக ஆட்சியில 7 மடங்கு அதிக நிதிகளை ஒதுக்கி இருக்கிறதா மோடி அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இப்படி தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு நல்லது விஷயங்கள் செஞ்சும் மத்திய அரசு ஒண்ணுமே செய்யல ஒண்ணுமே செய்யல அப்படின்னு சில பேர் அழுதுகிட்டு இருக்காங்க. அவங்க அழுதா அழுதுகிட்டு போகட்டும் அப்படின்னு இந்த இடத்துல திமுக அரசு, முக்கியமா திமுக எம்பிக்கள் மேடையில உட்கார்ந்துகிட்டு இருக்கப்பவே மோடி அவர்கள் இந்த மாதிரி சொன்னது அவங்க எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. மேலும் தமிழகத்துக்கு 4000 கிலோமீட்டர் சாலைகளை மத்திய அரசு அமைச்சு கொடுத்திருக்காங்க. மெட்ரோ ரயில் தமிழகத்துக்கு மிகப்பெரிய அளவுல பயனுள்ள ஒன்னாக இருக்கு. அதே போல ஏழை எளிய மக்களுக்காக மக்கள் மருந்தகம் மத்திய அரசால நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதன் மூலியமா கிட்டத்தட்ட கடந்த வருஷங்கள்ல 700 கோடி ரூபாய் வரைக்கும் ஏழை எளிய மக்கள் அவங்களுடைய பணத்தை சேமிச்சிருக்காங்க. தமிழகம் முழுக்க சுமார் 1000 இடங்கள்ல இந்த மக்கள் மருந்தகம் இருக்கு. இப்படி அடுக்கடுக்காக மத்திய அரசு தொடர்ந்து தமிழகத்துக்கு செஞ்சிருக்க நல்ல விஷயங்களை அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆனா மத்திய அரசு தமிழகத்துக்கு எதுவுமே செய்யல அப்படின்னு தற்போது ஆட்சியில இருக்கிறவங்க தொடர்ந்து மத்திய அரசை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நிச்சயமா அந்த நிலைமை 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்துல மாறும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக மக்களிடம் நல்ல பெயர் பெற்றுக்கிட்டு வருது. நிச்சயமா மக்கள் எதிர்பார்க்கிற தலைவர் தொடர்ந்து பாஜகவுல நீடிப்பாரு. கடைசியா ஜெய் ஸ்ரீ ராம் அப்படின்னு சொல்லி மோடி அவர்கள் அவருடைய பேச்சை நிறைவு செய்திருந்தாரு. சோ அவர் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்றப்ப அங்க கூடியிருந்த எல்லா மக்களுமே பதிலுக்கு ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு கரகோஷத்தோட கத்த அங்க உட்கார்ந்துகிட்டு இருந்த திமுக எம்பி, அதே போல அதிமுக எம்எல்ஏக்கள், தலைவர்கள் எல்லாருமே பயங்கரமா மிரண்டு தான் போயிருந்தாங்க. முக்கியமா தமிழகத்துல பாஜக வளர்ந்துகிட்டே வருது. கண்டிப்பா மக்கள் எதிர்பார்க்கிறவங்க அடுத்தபடியா பாஜகவுல வருவாங்க அப்படின்னு மோடி அவர்கள் சொன்னது நிச்சயமா இந்த இடத்துல அண்ணாமலை அவரை தான் குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்லிட்டு வராங்க. சோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.